இங்கே கடலூர் மாவட்டம் ஃபுல்லாகவே லீவ் விட்டுட்டாங்க. ஏன்னா இந்த இடத்துல நேற்று நைட்லேருந்து செம்ம மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மணி எட்டாகுது, இன்னும் விடிஞ்ச மாதிரியே தெரியல. காலையில் அஞ்சரை மணி மாதிரி மேகமூட்டத்தோட இருந்தது. ஆனால் புயல் கடக்குதுன்னு சொன்னாங்க. இந்த இடத்துல வந்து காற்றுக்கான அறிகுறி எதுவும் இல்லை. மழையும் வந்து ரொம்ப ஹெவியாலாம் இல்லை, மைல்டாக தான் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. பட் கிளைமேட் செம்ம கூலிங்காக இருக்குது. ஊட்டி க குளிரை விட ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இவங்க ரெண்டு பேர் தான் இப்போதைக்கு இருக்கானுங்க. இவங்க அஞ்சு பேர் இருந்தாங்க, தாய் குழந்தைங்க நாலு பேருன்ட்டு. ரெண்டு குட்டி நாய் தூக்கிட்டு போயிடுச்சுன்னு சொன்னேன். அடுத்து வந்து இவங்க இப்போ அம்மாவும் ஒரு வாரமாக எங்கே போனானே தெரியல, ஆளை காணும். நானும் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு ஆளை காணும். சரி குழந்தைங்க வந்து பசியில் அழுகுதுங்கடா பால் ஊற்று அப்படின்னு சொன்னோடனே தம்பி பால் எடுத்துகிட்டு போனோடனே பின்னாடியே ஓடிட்டாங்க. இன்றைக்கி வந்து மார்னிங் வந்து நான் மக்ருனி செஞ்சு பசங்களுக்கு கொடுத்துட்டு மதியானத்துக்கு வந்து இந்த கருணைக்கிழங்கா சேப்பக்கிழங்கான்னு தெரியல, அதை தான் இன்றைக்கி புளிக்குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணி நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு தாளிச்சிக்கிட்டு இருந்தேன். ஸோ இது வெந்துருச்சுன்னு நினச்சி எங்கள் பாப்பா எடுத்து வாயில் வச்சு கடிச்சா அதெல்லாம் நாக்கெல்லாம் அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. பட் பழசு தான், பட் இருந்தாலும் ரொம்ப அரிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் சரி சமைச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு தேவையான க கட்ட அதாவது புளிக்குழம்புக்கு எப்போவுமே தேவையான மாதிரி வெங்காயம், தக்காளி, ம மசாலா எல்லாமே போட்டு நல்லா அரைச்சி அதில் வந்து புளியும் கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு இதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பூண்டு, கரு கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறம் மிளகு சீரகம் பவுடர்லாம் போட்டாங்க. அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு விருந்தாடி இந்த வீடியோக்குள்ளே வந்துட்டாங்க. இவங்க யாருன்னா இவங்க தான் என்னுடைய லக்ஷ்மி அக்கா. அதாவது இவங்க ஒரு நான் பிளட்டுன்னு அவங்க அக்கான்னாக்கா அக்காவை தாண்டி அந்த அளவுக்கு ஒரு நாளைக்கு நாங்கள் ரெண்டு மூணு தடவையாவது பேசிப்போம். அந்த அளவுக்கு ரொம்ப க்ளோஸு. எதுவாக இருந்தாலும் அவங்களும் என்கிட்ட ஷேர் பண்ணிப்பாங்க, நானும் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணிப்பேன். குழம்பு தாளிச்சிட்ருக்கேங்க நானும் எனக்கும் சொல்லிக் கொடுப்பப்பா அப்படின்னாங்க. அவங்களுக்கும் சொல்லிக் கொடுத்துட்டு முடிச்சிட்டேன். ஸோ அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே குழம்பு ரெடி பண்ணியாச்சு. ஸோ இந்த பக்கம் வந்து ஆம்லேட் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்து அதுலேயும் வந்து நான் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா கொஞ்சம் அதையுமே நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அஞ்சு முட்டை இதில் அடித்தேன். அஞ்சு முட்டை உடச்சி ஊற்றி நல்லா ம அடித்து ஆம்லேட் போட்டுட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. மதியம் ம ஒன்றரை மணி இது. நான் ஆம்லேட் செய்யும் போதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள் கிளைமேட். ஸோ அப்படியே இங்கே பார்த்தாக்கா குழம்பும் ரெடி ஆகிடுச்சி, மதியானத்துக்கு சாப்பாடும் ரெடி. ஸோ எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து எக் ஆம்லேட் புளிக்குழம்பு. ஸோ காலையில் மக்ரோனி முடிச்சாச்சு. ஸோ இப்படி தான் இன்றைக்கி டே எனக்கு போயிட்டுருக்கு. இங்கே கிளைமேட்டும் செம்ம ஹெவியாக இருக்குது. ஸோ இதுலேயே வந்து பசங்க கூட விளாண்டுக்கிட்டு அப்படியே ஒவ்வொன்றா பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கெல்லாம் இந்த மழை காலம் எப்படி போயிட்டுருக்கு, உங்கள் ஊர்லலாம் வந்து நல்லா புயல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம.